உங்களில் ஒருவன் நான். இன்று தலைப்பானது அதிமுக எப்படி வெல்லப்போகின்றது வருகின்ற 2026 எலெக்ஷனில். கொஞ்சம் கவனிங்கள். அனைத்து கட்சிகளும் திமுக ஆதரவாக அவங்க கூட்டாளி மற்றும் மீடியாக்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, சில பேச்சாளர்கள் மீடியாவில் இருக்கின்றோம் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகின்றார்கள். ஏடிஎம்கேலேருந்து ஆர் ஓபிஎஸ்லேருந்து யாராவது ஒரு பர்சன் தவெக போனாலும் அது தவெகவுக்கு ஆதரவாக ஏடிஎம்கே அகேன்ஸ்டாக பேசுகின்றார்கள். இதுவே பொழப்பாக வெகு நாளாக இருக்கின்றன. அம்மா இறந்த பிறகு இன்று வரை இதே நிலைமை தான். அம்மா இறந்த பிறகு எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் வந்து 4.5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அதே பேசி தான் நமக்கு நாமே திட்டம்னு சொல்லி ஒரு பெட்டியை வச்சுட்டு ஊர் ஊராக போனார். அந்த பெட்டியில் போடுங்க, நான் ஓப்பன் பண்ணி சென்னையில் போனதும் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி முதலமைச்சரானதும் உங்களுடைய நிறைவேற்றின உங்கள் கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்லி ஏமாற்றினார். உலகத்திலே பக்கா ஃப்ராடு that இந்த பொட்டி வச்சு ஏமாத்துனது. இப்போ என்ன பொட்டி வைக்க ஏமாற்ற போகிறாரு தெரியல. அங்கே எங்கே போய் தின்ன மாரி உட்காந்துட்டு தின்னன்னு சொல்லிட்டு பெட்டி போட சொல்லி ஏமாற்றினார். இதை போல் இந்த உலகத்தில் இப்படியும் ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதிமுககாரர்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் யாரோ ஒருத்தர் ஓடுற சகுனியோ இல்லை துரோகியோ ஓடன போகிறாங்க. செங்கோட்டையன் மாதிரி செங்கோட்டையன் மண்ணை கவிக்க போகிறார், பார்த்துக்குங்க. ஒரு எம்எல்ஏ கூட அவர் வின் பண்ண முடியாது. இப்போ என்ன சேஜிசி பிரபாகரா, அவர் வந்து இங்கே எம்ஜிஆர் தொண்டர் இங்கே இருந்தார். அவர் ஓபிஎஸ்னுடைய செயல்பாடு சரியில்லாத போய் சேர்ந்துருக்கிறார். இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறீங்க? உங்களோட 100 ஓட்டு போதா, ஒரு ஓட்டு போதா, உங்கள் ஓட்டு மட்டும் போதா தெரியாது. ஏதாவது ஒரு கடைச்சல் இப்படித்தான் 2021 தினகரன் கிட்டத்தட்ட சசிகலாவை ரிலீஸ் பண்ணும்போது 19 கோடி செலவு பண்ணி அங்கேருந்து பெங்களூர்லேருந்து ஊர்வலமாக சென்னை கொண்டு வந்தார். அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏடிஎம்கேவுக்கு எலெக்ஷன் டைமில். ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அறிவித்துக்கு தகவல் கொடுக்காத, பிடி கொடுக்காத, கடைசி வரைக்கும் இழுத்திருந்து பிரச்சாரம் பண்ணாத 2021 காலி பண்ணவர் ஓபிஎஸ். இப்படித்தான் வந்து ஏடிஎம்கே இருக்கிற சகனிகள் இருக்கிறாங்க வச்சு நமக்கு எந்த எதிரியும், நமக்கு எதிரி என்பது யார் தெரியும்? நம்பர் 1 அரசியல் எதிரினா டிஎம்கே. ஆனால் கட்சிக்குள்ளே எதிரி பதவி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க. அதான் CV Shanmugam கூட சொன்னார், அருமையாக சொன்னார் பொதுக்குழு கூட்டத்தில், நமக்குள்ளே இருக்கிறவங்க தான் நமக்கு சகனியாக இருக்கிறாங்க, அதை நம்ம வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொன்னார். அது நூற்றிலும் உண்மை. நேற்று கூட பார்த்தீங்கன்னா டிவியில்.